நண்பர்களுக்கு வணக்கம். T N P S C group four எக்ஸாமுக்காக prepare பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பொது தமிழில் வந்துட்டு நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு பாடமாக பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று இயல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழை பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தமிழ் கும்மியை வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் தம் இன்பத்தமிழ் அப்படின்றத பார்க்கலன்னா போயிட்டு அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்புறம் இதை வந்து பாருங்கள். ஸோ இந்த இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நூல் வெளி பார்த்துலாம், ஆசிரியர் பற்றிய குறிப்பை பார்த்துடலாம். இல்லை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள், இந்த பாட்டை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆசிரியர் குறிப்பில் இவருடைய இயற்பெயர் பாருங்கள், மாணிக்கம். இவர் பாவலரேறு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இவர் எழுதிய நூல்கள் பாருங்கள், கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஸோ முதலான நூல்களை இயற்றியுள்ளார். அதுக்கடுத்து அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படின்ற ரெண்டு இது மட்டும் கொடுத்து கொஷனாக கேட்டிருந்தாங்க. அதாவது பாவலரேறு நடத்திய இதழ்கள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். ஸோ இதை பார்த்தாச்சா? கீழே பாருங்கள், இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக வெளியாகியுள்ளது. ஸோ கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளியாகியுள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாட்டு பார்த்துடலாமா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. இல்லை ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் பாருங்கள், இது உங்களுக்கு எளிமையாகவே புரியும். அதாவது இளம் பெண்களே கும்மி கொட்டுங்க, நிலத்தின் எட்டு திசையிலும் தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்க. ஊழி பல நூறு கண்டதுவாம். இல்லை ஊழி என்பதற்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு வரும். ஸோ அறிவு ஊற்றெனும் நூற்பல கொண்டதுவாம் அப்படின்னு வரும். அதாவது நூல்கள் பல அறிவை வளர்த்துக்கொள்ள இங்கே இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. பெரும் ஆழிப்பெருக்கு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆழிப்பெருக்குன்னா கடற்கோள். அதுக்கப்புறம் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். கடல் சீற்றம், இயற்கை பேரிடர் இதனால் பாதிக்கப்படாமல் நிலை நின்றது அப்படின்றாங்க. பொய்யா கற்றும் உள்ள பூட்ட இருக்கும். பொய்யா கற்றும் அது உள்ள பூட்டுனா அறிய விரும்பாமை அப்படின்னு பாயிண்ட் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா அறிய விரும்பாமை அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும். இந்த மேதினி, மேதினினா என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகம் அப்படின்னு வரும். வாழ்வழி காட்டியிருக்கும். ஸோ உலகம் இயங்குவதற்கு வாழ்வதற்கு வழியை காட்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சொல்லும் பொருளும் பாருங்கள், ஆழிப்பெருக்குனா கடற்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள புட்டுனா அறிய விரும்பாமை. இதில் ஏதாவது ஒரு இரண்டு வரிகளை கொடுத்து நமக்கு இதுக்கு இந்த நூல் எங்கேருந்து வருது, அதாவது இந்த வரிகள் எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா இந்த பாட்டினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
அடுத்தது பாருங்கள், ஒன் மார்க் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். பன்மை, மேன்மை, பொறுமை, சிறுமை. ஆப்ஷன் டூ தான் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆ தான் பார்த்தீங்கன்னா ஆன்சர் மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி உலகம் அப்படின்றது ஆன்சர். செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா செம்மை ப்ளஸ் தமிழ். பொய் அகற்றும் என்பதனை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும், ஃபஸ்ட்டு இருக்கிறது தான். அஞ்சாவது கொஸ்டினுக்கு பாருங்கள். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும், ஃபஸ்ட்டு தான். அடுத்தது எட்டு திசை என்பது சேர்த்து எழுத கிடைப்பது இதுதான், ஆப்ஷன் ஏ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தமிழ் கும்மி அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் எப்படி எப்படிலாம் கொஷின்ஸ் வரும், முக்கியமான பாயிண்ட்டுங்களெல்லாம் நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். ஸோ இதுலேருந்து எப்படியெல்லாம் கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த தலைப்பு வந்துட்டு வளர் தமிழ், இதை வந்துட்டு நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம்.